அண்மை செய்தி. இந்தியாவில் தற்போது குளிர்காலம் என்ற நிலையில் வட மாநிலங்களில் இதன் தாக்கம் தீவிரமாக உள்ளது. பல மாநிலங்களில் குளிர்காற்று வீசி வருவதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குளிர் தாக்கம் அதிகம் உள்ள மாவட்டங்களில் உத்தரப்பிரதேசமும் இடம் பெற்றுள்ள நிலையில் அங்குள்ள கான்பூர் மாவட்டத்தில் பலருக்கும் மாரடைப்பு ஏற்பட்டு வரும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கான்பூரில் உள்ள இதய மருத்துவமனை ஒன்று வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தின்படி அடுத்த ஐந்து நாட்களில் மட்டும் மாரடைப்பு மற்றும் பாதிப்பால் தொண்ணூற்றி எட்டு பேர் உயிரிழந்து உள்ளனர் என தகவல் கூறப்படுகிறது. மேலும் இதில் நானூற்றி நாலு பேரும் மருத்துவ சிகிச்சையில் போது ஐம்பத்தி நாலு பேரும் மருத்துவமனைக்கு கொண்டு கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் எழுநூற்றி இருபது பேர் இதய பாதிப்பு காரணமாக சிகிச்சைக்கு வந்துள்ளார்கள். சிகிச்சைக்கு வந்திருந்த போது வயதானவர்களுக்கு தான் மாரடைப்பு பாதிப்பு ஏற்பட்டு என நிலை மாறி இந்த குளிர்காலத்தில் இளம் வயதினர் பலருக்கும் மாரடைப்பு ஏற்பட்டு வருகின்றன என்ற செய்தி மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் பதில் பருவத்தினர் கூட மாரடைப்பு ஆளாகி ஆளாவதாக மருத்துவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதை பார்க்காமல் அனைத்து மக்களும் அதிகாலை வேளையில் வெளியே செல்வதை தங்கள் வீட்டிலேயே தங்கி தங்களை பாதுகாக்க பார்த்து கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவித்துள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்கள் தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.